Welcome to studio news. தற்கமே யார் எப்படி பார்க்க போகிறோம்னா, கட்சி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கட்டுப்பாட்டில், ஒரு சமுதாயம் கட்டுப்பாட்டில் போகிற மாதிரி அதிமுக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா பாஜகலையும் வந்து எழ தொடங்கியிருக்கு. சூரிய சிவா பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக வந்து ஒரு குரல் கொடுத்துருக்காரு. குறிப்பிட்டு ரெண்டு பேர் நீக்கியிருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யாவையும் இன்னொரு நபரையும் நீக்கியிருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு நபர்கள் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து கட்சிக்கு எதிராக பேசுனாங்க அப்படின்ற ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் நீக்கிறதா வந்து அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்துக்கு ஆரம்ப புள்ளியை பார்த்தீங்கன்னா தமிழிசை தான். தமிழிசை தான் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து நிறைய வந்து குற்ற சம்பவங்கள் ஈடுபட்டவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே இருக்காங்க. ஸோ முக்கியமான ஒரு சில பாஜக தலைமையை மீறி சொல்லியிருந்தாங்க. அவங்கள எதுக்கு நீக்கம் பண்ணலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. புதுச்சேரி பாஜக அழிச்ச மாதிரி இப்போ தமிழ்நாடு பாஜகையும் அழிக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழிசை வந்துட்டாங்க. ஏன்னா தமிழிசை பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் மகன், தமிழிசையோட மகன் பார்த்தீங்கன்னா பாஜக ஒழிங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து அட்டாச் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஜாதி பூசல் இருக்குன்ற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு விஷயம், பாஜக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தேசிய கட்சியாக இருக்கோ, அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி. ஆனால் தென் மாவட்டங்கள் சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க புறக்கணிக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பாஜகவும் சரி அதிமுகவுக்கு பசும்பொன்னில் பார்த்தீங்கன்னா அனுமதிக்க கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை விரைவில் நிறைவேற்ற போறதா சொல்றாங்க. அந்த சமுதாய மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன போட்டு போஸ்டர் அடிச்சு ஓட்டிருக்காங்கன்னா, ஏன் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஓரம் கட்டினாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவில் பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா ஓரம் கட்டுறாங்க. ஸோ ஒரு சமுதாயத்தை ரொம்ப நீங்கள் நெருக்கடி தர்றீங்க. ஸோ பாஜகவும் இனிமேல் அதிமுகவும் பார்த்தீங்கன்னா பசும்பொன்னில் நுழைய முடியாதுன்ற ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா இது அந்த ரெண்டு கட்சிக்குமே மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்படுத்துன்றாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ் வி சேகர்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக பேசினார். ஆனால் அவரும் பார்த்தீங்கன்னா பாஜக உறுப்பினர் தான் இருக்கார். அதெல்லாம் ஏன்ற மாதிரி வந்து திருச்சி சூர்யா கேட்டிருக்காரு. ஸோ அண்ணாமலைக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பார்த்தீங்கன்னா அக்காவோட ஊழல் பட்டியலாம் தயாரிப்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா சொல்லி, அக்கானா தமிழிசை. தமிழிசையை பார்த்தீங்கன்னா எங்கெங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 50 லட்சத்துலேருந்து கோடி கணக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜகவினர் அடிச்சிருக்காங்க, ஆட்டையை போட்டிருக்காங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா சொன்னதான் ஹைலைட்டு. ஸோ இப்போ அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு, இந்த கட்சியை யார் கைப்பற்றுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.